நம்முடைய உணர்வுகளை, வேதனைகளை அறிந்த கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, பதினெட்டு நாளை நான் முடித்து விட்டேன். இந்த வருஷத்திலே பதினெட்டு நாளை நாம் முடித்து விட்டோம். நம்முடைய வாழ்க்கையினுடைய சூழ்நிலை எப்படி இருக்கிறது? நாம் பதினெட்டு நாளை நாம் முடித்து விட்டோம். ஆனால் நாம் நினைத்த காரியங்கள், நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் சந்திப்பார் ஒரு விசுவாசத்தோடு கூட தொடங்கி இருப்போம். ஆனால் இந்த பதினெட்டு நாளிலே சில காரியங்கள் நடக்காதபடியினாலே நாம் சோர்ந்து போயிருப்போம். நான் கூட சில காரியங்களை நான் எதிர்பார்த்தேன், நீங்களும் கூட எதிர்பார்த்திருப்பீர்கள். சில வேளை நடக்காத போது நாம் எதிர்பார்த்து இது நடக்கும் என்று நினைத்த காரியங்கள் கூட நடக்காமல் இருக்கும் போது நம்முடைய மனம் சஞ்சலப்படுகிறதா இருக்கிறது, நம்முடைய மனம் வேதனை அடைகிறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே ஒரு வார்த்தை கர்த்தர் தாமே நம்மோடு கூட பேசியிருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். உயர்ந்திருப்பவரும் உன்னதமானவரும் என்றென்றும் வாழ்பவருமான பரிசுத்தர் என்னும் பேருடையவர் சொல்லுகிறதாவது, இறைவனாகிய நான் உயரமான பரிசுத்த இடத்தில் வாழ்கிறேன். இந்த மேல் பகுதி சொல்லுகிறது, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் எப்படிப்பட்டவர் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. அவர் பரிசுத்தமானவர், அவர் உயர்ந்தவர், அவர் உன்னதமானவர், அவர் உயரமான பரிசுத்த இடத்திலே வாழ்கிற ஒரு ஆண்டவர். இப்படிப்பட்ட ஆண்டவர் சொல்லுகிறார், ஆனாலும் மனமுடைந்தவர்களுடனும் தாழ்மையான ஆவி உடையவர்களுடனும் இருக்கிறேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் உன்னதமானவர், உயரமானவர். ஆனாலும் அதனுடைய கீழ்ப்பகுதி சொல்லுகிறது, ஆனாலும் மனமுடைந்தவர்களுடனும் தாழ்மையான ஆவி உடையவர்களுடனும் இருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த பதினெட்டு நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில எதுவும் நடக்காமல் நாம் மனமுடைந்தவர்களாய் இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கலாம். என்னுடைய வார்த்தை இந்த வேளையில நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், நான் உங்களோடு கூட தான் இருக்கிறேன். பதினெட்டு நாட்கள் முடிந்ததற்காய் நான் அவர் தந்த வாக்கு தத்தங்கள் முடியவில்லை, அவர் நமக்கு வைத்த திட்டங்கள் முடியவில்லை, அவர் நமக்கு வைத்திருக்க நோக்கங்கள் முடியவில்லை. ஒருவேளை நாம் நினைத்த காரியங்கள் நடக்காதபடியினால் நம்முடைய மனம் உடைந்து போயிருக்கிறது உண்மைதான், நம்முடைய ஆவியிலே கலங்கி இருப்பது உண்மைதான். ஆனால் ஆண்டவர் நினைவுபடுத்துகிறார், நான் உன்னோடே கூட இருக்கிறேன், நான் உனக்குள்ளே இருக்கிறேன். பிரியமானவர்களே, God is reminding again, it's not over. பதினெட்டு நாள் தான் முடிந்திருக்கிறது.
ஆண்டவர் சொன்னதை செய்கிற தேவன். எப்படிப்பட்ட இக்கட்டிலும் நெருக்கத்திலும் அவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். எதை குறித்தும் கலங்காதபடிக்கு அவருடைய வார்த்தையை அறியாத ஜனங்கள் அவருடைய வார்த்தையை அறிந்து கொள்ளுங்கள். வார்த்தையை அறிந்த ஜனங்கள் அந்த வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே.